மூலகங்களினதும் சேர்வைகளினதும் அளவறிதல். இந்த அலகை கற்பதன் மூலம் பின்வரும் தேர்ச்சிகளை நாம் பெற்றுக்கொள்வோம். மூல், மூல் சார்பான கணித்தல்கள், மூலர் திணிவு. மூல் மூலகமொன்றின் சார் அணுத்திணிவிற்கு சமனான திணிவு கிராமில் கூறப்படும் போது அது மூல் எனப்படும். சமன்பாடு. பதார்த்தமொன்றின் மூலானது பின்வரும் சமன்பாட்டின் வாயிலாக கணிக்கப்படும். மூல் சமன் திணிவின்கீழ் சார் மூலக்கூற்று திணிவு ஆகும். ஒரு மூல் எந்த ஒரு பதார்த்தமும் அவகாதரோ எண்ணிக்கைக்கு சமனான ஆறு தசம் சைபர் இரண்டு இரண்டு தர பத்தின் இருபத்து மூன்று அணுக்களை கொண்டிருக்கும். இது ஏற்கனவே நாம் கற்றிருக்கிறோம். மூல் சார்பான கணித்தல்கள். இலகுவான கணித்தல் ஒன்றின் ஊடாக நாம் இதனை அறிவோம். இருபத்து நான்கு கிராம் கார்பனில் உள்ள அணுக்களின் எண்ணிக்கையை காண்க. முதலில் நாம் சமன்பாட்டின் வாயிலாக இருபத்து நான்கு கிராம் கார்பனின் மூல் அளவை காண்போம். மூல் சமன் திணிவின்கீழ் சார் மூலக்கூற்று திணிவு எனும் சமன்பாட்டை இதற்கு பயன்படுத்துவோம். மூல் சமன் இருபத்து நான்கின் கீழ் பன்னிரண்டு. இங்கு இருபத்து நான்கு என்பது கார்பனின் திணிவு ஆகும். பன்னிரண்டு என்பது கார்பனின் சார் மூலக்கூற்று திணிவு ஆகும். மூல் சமன் இரண்டு. அவகாதரோவின் விதிப்படி ஒரு மூலில் ஆறு தசம் சைபர் இரண்டு இரண்டு தர பத்தின் இருபத்து மூன்று அணுக்கள் காணப்படும். எனவே இருபத்து நான்கு கிராம் கார்பனில் உள்ள அணுக்களின் எண்ணிக்கை சமன் இரண்டு தர ஆறு தசம் சைபர் இரண்டு இரண்டு தர பத்தின் இருபத்தி மூன்று ஆகும். இதனை பெருக்கும் போது ஒன்று தசம் இரண்டு நான்கு நான்கு தர பத்தின் இருபத்து இரண்டு ஆகிறது.
இங்கு இதனை மீண்டும் ஒருமுறை கவனிக்கும் போது பரீட்சை நோக்கில் சமன்பாடு எழுதும் போது ஒரு புள்ளியும், சமன்பாட்டில் பிரதியிடப்படும் பொழுது இன்னும் ஒரு புள்ளியும், விடையை பெறும்போது ஒரு புள்ளியுமாக மொத்தமாக மூன்று புள்ளிகள் எமக்கு வழங்கப்படுகிறது. நாம் மூல் சமன் திணிவின் கீழ் சார்மூலக்கூற்று திணிவு எனும் சமன்பாட்டை எழுத தவறுமிடத்து ஏனைய இரண்டு படிகளுக்குமாக இரண்டு புள்ளிகள் மாத்திரமே வழங்கப்படும். மாறாக விடையாக மூல் சமன் இரண்டு என மாத்திரம் எழுதும்போது ஒரு புள்ளி மாத்திரமே தரப்படுகிறது. எனவே நாம் சமன்பாடு, பிரதியீடு, விடை ஆகிய மூன்று படிகளில் கணித்தல் ஒன்றை செய்து காட்டுதல் வேண்டும். அவ்வாறு செய்து காட்டும்போது உச்ச புள்ளியான மூன்று புள்ளிகள் எமக்கு கிடைக்கும். மூலர் திணிவு. யாதேனும் பதார்த்தமொன்றின் ஒரு மூலின் திணிவு மூலர் திணிவு ஆகும். இதனுடைய அலகு கிராம் மூல் சய ஒன்று அல்லது கிலோகிராம் மூல் சய ஒன்று ஆகும். பின்வரும் இலகுவான தரவின் ஊடாக நாம் இதனை சுலபமாக விளங்குவோம். சோடியத்தின் சார் அணுத்திணிவு இருபத்து மூன்று, அதாவது ஒரு மோல். எனவே சோடியத்தின் மூலர் திணிவு சமன் இருபத்து மூன்று கிராம் மூல் சய ஒன்று என கிடைக்கும். காபனீர் ஒட்சைட்டின் சார் மூலக்கூற்று திணிவு நாற்பத்து நான்கு ஆகும், அதாவது ஒரு மோல். எனவே காபனீர் ஒட்சைட்டின் மூலத்திணிவு நாற்பத்து நான்கு கிராம் மூல் சய ஒன்று ஆகும். மூலர் திணிவு. ஆசிரியரின் உதவியுடன் பின்வரும் சேர்வைகளின் மூலர் திணிவுகளை காண்போம். பின்வரும் சேர்வைகளின் மூலர் திணிவுகளை காண்க. காபனீர் oxide, sodium chloride, calcium carbonate, ammonium chloride, magnesium nitrite, ஐதரசன் சல்பைட்டு, அலுமினியம் குளோரைட்டு, அமோனியம் கார்பனேட்டு, செப்பு சல்பேட்டு, சோடியம் ஒட்சலேட்டு.
இவற்றினுடைய சாரண திணிவுகள் கீழே அடைப்பினுள் தரப்படுகின்றன. பரீட்சையிலும் இவ்வாறே சாரண திணிவுகள் தரப்படும். இவற்றை நாம் சரியான முறையில் கணிக்கும் போது பின்வருமாறு எமக்கு விடை கிடைக்கும். இதனை நாம் ஆசிரியரின் உதவியுடன் ஒப்பிட்டு நோக்கலாம். இந்த பாடத்தை கற்றதன் மூலம் நாங்கள் பின்வரும் கற்றற்பேறுகளை பெற்றுக்கொண்டோம். மாணவர்களே, இன்று நாம் மூல், மூல் சார்பான கணித்தல்கள், மூலர் திணிவு ஆகியன பற்றி அறிந்து கொண்டோம். மீண்டும் நாம் அடுத்த அலகில் சந்திப்போம். நன்றி.